ஹாய் ஹாய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்றைக்கி தந்தையர் தினமாச்சே, கொஞ்சமாக தந்தையர்கள் பற்றி பேசலாமா? நம்ம அம்மா நம்மளை 10 மாதங்கள் சுமக்கிறாங்க. ஆனால் ஆயுள் வரைக்கும் நெஞ்சில் சுமப்பவர் தான் அப்பா. நம்ம வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த ஃபஸ்ட்டு விஐபி நம்ம அப்பா தான். நம்ம கால் வந்து அவரை எட்டி உதைச்சாலும் அந்த கால்களை கட்டி அணைச்சி முத்தமிடுறது அப்பாவாக தான் இருப்பார். வாழ்க்கை சக்கரத்தில் நம்ம வசதியாக இருக்கணுங்கிறதுக்காக ஒயாமல் சுழண்டுட்டே இருப்பார். அவர் தான் அப்பா. நாமெல்லாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி வேலைக்கு போயிடுவார். நாமெல்லாம் தூங்கின பிறகு தான் வீட்டுக்கே வருவார். அப்படிப்பட்ட தன்னலமில்லாத உள்ளந்தான் நம்ம அப்பாவோட உள்ளம். அப்பாங்கிற வார்த்தையில் எத்தனை மந்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அப்பா வந்து 1000 ஆசான்களுக்கு சமம். தன் குழந்தைகளுக்கு வந்து ஆலோசனை கூறுவதிலிருந்து, அனுபவ பாடங்களை சொல்கிறதுலேருந்து ஒரு சிறந்த வழிகாட்டி யாருன்னா அது நம்ம அப்பா தான். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு ஔவை சொல்லியிருக்காங்க. அந்த வாக்கியத்திலும் எவ்வளோ உண்மைகள் இருக்குது பார்த்தீங்களா? குழந்தைகளோட ஃபஸ்ட்டு ரோல் மாடலே அவங்களோட அப்பாவாக தான் இருப்பாங்க. அப்பாவின் அன்பு வந்து ரொம்ப ரொம்ப ஆழமானது. சில சமயங்களில் வந்து அந்த அன்பு வந்து ரகசியமாக மாறிடும். சில நேரங்களில் வந்து அப்பாவோட அந்த கண்டிப்பு, அர்ச்சனை இதெல்லாம் வந்து நம்மளோட எதிர்காலத்தோட பாடம்தான். ஆனால் நமக்கு ஒரு ஏஜ் வரும்போது அதை ஏற்றுக்கவே மாட்டோம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு காய்ச்சல் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அவர் தூங்கவே மாட்டார். தூங்காமல் நம்ம கால்களை பிடிச்சி விடுவார். சாப்பிடாம தூங்கிட்டாங்கன்னா எழுப்பி சோறு ஊட்டி தூங்க வைப்பார். இதெல்லாமே தந்தையோட அன்பு தாங்க. அப்பாவோட கைப்பிடிச்சு நடக்கிற அனுபவமே ஒரு தனி சுகந்தாங்க. அப்பாவின் கரம் பிடிச்சு நடக்கும்போது கவலைகள் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி நம்ம குழந்தைகள் வந்து கொஞ்சம் தோண்டும் போதும் கூட, நான் இருக்கிறேன், எதுக்கு பயப்படுற, கவலைப்படாத, பார்த்துக்கலாம் அப்படிலாம் சொல்கிறது நம்ம அப்பாவாக தான் இருப்பாங்க. நம்ம அப்பா தான் நமக்கு ஒரு பிரச்சனைங்கும்போது அதை எப்படி நம்ம எதிர்நோக்கி அதிலிருந்து ஜெயிச்சு வரணுங்கிறது சொல்லித்தர ஒரு குருவாகவும் இருக்கார். வாழ்க்கையில் ஒவ்வொரு அப்பாவும் பார்த்திங்கன்னா தன் பிள்ளைகளை வந்து ஆளாக்க வேணுங்கிறதுக்காக அவங்க படுற கஷ்டங்கள்லாம் வந்து சொல்லவே முடியாது. அவருக்கே படிப்பு வாசனை என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. தான் வந்து பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கணும், பெரிய ஆளாக வரும்னு சொல்லிட்டு ரொம்ப கனவு காண்பவர் தான் நம்ம அப்பா.
இவ்வளவும் பண்ணுற நம்ம அப்பாவுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? ஒன்றுமே செய்ய வேணாங்க. ஜஸ்ட்டு பக்கத்தில் உட்காந்து நாலு வார்த்தை அன்பாக பேசுங்க, அதுவே போதும். கடவுளுக்கும் அப்பாவுக்கும் சின்ன வித்தியாசந்தாங்க. கடவுளை வந்து நம்ம காணாத தெய்வம், அப்பா வந்து நம்ம தினமும் பார்க்குற தெய்வம். இவ்வளோ சொன்ன எனக்கே அப்பா இல்லைங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் நான் அப்பா இல்லைன்ட்டு ஃபீல் பண்ணதெல்லாம் கிடையவே கிடையாது. இதே அப்பாவோட அந்த ஸ்பரிசம், அரவணைப்பு, அக்கறை அத்தனையும் என் தாத்தா மூலியமாக எனக்கு கிடச்சிருக்கு. என் தாத்தா மிஸ்டர் ஆர் ஆறுமுகம், அவர் மூலியமாக எனக்கு எல்லாமே அவர் கற்றுக் கொடுத்துருக்காரு. அதனால் இந்த இடத்துல நான் தான் அவருக்கு thank பண்ணுறோம். நம்ம சின்ன பொண்ணாக இருந்தாலும் அவர் பெரியவராக இருந்தாலும் நம்ம சொல்கிற சின்ன சின்ன ஆலோசனையை கூட கேட்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு தாத்தா மிஸ்டர் கோபால்சாமி, அவரும் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சிறந்த ஆலோசகர்னே சொல்லலாம். எல்லாமே எனக்கு சொல்லிக் கொடுப்பாரு, தெரியாத விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுப்பாரு. இப்போ அவரும் தவறிட்டார். இருந்தாலும் இந்த ரெண்டு ஆன்மாவும் கண்டிப்பாக நான் சொல்கிறது இந்த நிமிஷம் கேட்குறாங்கிறது என்னோடய நம்பிக்கை. என்ன மாதிரி யாராவது தாத்தா செல்லம் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள். ஒருத்தவங்க நம்ம கூட இருக்கும்போது அவங்களோட அருமை கண்டிப்பாக தெரியாதுங்க. அவங்க இல்லாதப்போ தான் அவங்கள பற்றி நம்ம யோசிப்போம். நம்ம அவங்க கூட இப்படி இருக்கலாமா, அப்படி இருக்கலாமா, இருந்திருக்கலாமே அப்படின்லாம் யோசிப்போம். அதனால் வேணாங்க. அப்பா கிட்ட மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட ஒரு அன்பாக நாலு வார்த்தை பேசுங்க, அக்கறையாக இருங்க, அதுவே போதும். ஓகே காய்ஸ், நீங்களும் உங்கள் அப்பாங்களுக்கெல்லாம் விஷ் பண்ணுங்கள், அப்புறம் thank பண்ணுங்க, அன்பாக பேசுங்க, போதும். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.